الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: قال رجل لأتصدقن بصدقة، فخرج بصدقته فوضعها في يد السارق، فأصبحوا يتحدثون تصدق الليلة على سارق. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமநாயம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்வாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ரஜுலுன், முற்காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் சொன்னாராம், லஅதஸத்தகன்ன பிஸதகத்தின், நான் தர்மம் செய்ய போகிறேன் என்று சொல்லிட்டு, ஃபஹரஜ, அவர் இரவு நேரத்துல என்ன பண்ணாரு, தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து சதகாவுடைய அந்த தர்மத்தினுடைய பொருளை எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். ஃபஹரஜ பிஸதகத்திஹி, போய் யாருக்கும் தெரியாம கொடுக்கணும்னு அவர் இரவுல போய் கொடுக்கிறார். ஃபவதஅஹா ஃபி யதி ஸாரிக், அந்த தர்மத்தை என்ன பண்றாரு, ஒரு திருடன் கையில போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. அந்த தர்மத்தை ஒரு திருடன் கையில போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஃபஅஸ்பஹு, காலையை அடைந்த பொழுது யதஹத்தஸூன, மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, தசுத்திகல் லைலா அலா சாரிக், நேற்று தர்மம் செய்யப்பட்டுச்சு, ஒரு திருடனுக்கு போய் அந்த தர்மம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
ஃபகால, அந்த தர்மம் செய்த மனிதர், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லக்கல் ஹம்து, உனக்கே எல்லா புகழும், அலா சாரிகின், ஒரு திருடனுக்கு நான் வந்து தர்மம் செஞ்சேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று அல்லாஹ்வை புகழ்கிறார். புகழ்ந்துட்டு சொல்றார், லா தசத்தகன்ன, நான் திரும்பவும் தர்மம் செய்வேன் சொல்லுகிறார். லா தசத்தகன்ன பிசதகத்தின், நானும் திரும்பவும் தர்மம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஹரஜ, மறுநாள் இரவு என்ன பண்றாரு, தன்னுடைய பிசதகத்திஹி, அவருடைய தர்மத்துடைய பொருளை எடுத்துக்கொண்டு செல்கிறார். ஃபவதஅஹா ஃபீ யதி ஸானியா, ஒரு விபச்சாரியுடைய கையில அதை கொடுத்துட்டு வந்துடுறார். ஃபஅஸ்பஹு, காலை அடைந்த பொழுது யதஹத்ததூன, மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், தசுத்தகல் லைலா அலா ஸானியா, நேற்றிரவு தர்மம் செய்யப்பட்டுச்சு, ஒரு விபச்சாரிக்கு செய்ய தர்மம் செய்யப்பட்டதாக பேசிக்கொண்டாங்க. அதை கேட்டுக்கொண்டு அந்த தர்மம் செய்தவர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா ஸானியா, நான் விபச்சாரிக்கு நான் வந்து என்ன பண்ண தர்மம் செய்தேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று. அப்பையும் ஒரு முடிவுக்கு வந்துட்டு லா தஸத்தகன்ன பிஸதகத்தி, நான் திரும்பவும் தர்மம் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஃபஹரஜ பிஸதகத்திஹி, தன்னுடைய தர்மத்தினுடைய பொருளை இரவில் எடுத்துக்கொண்டு செல்கிறார். ஃபவதஅஹா ஃபி யதி கனியின், ஒரு பணக்காரர், ரொம்ப வசதி வாய்ப்பு உள்ளவருடைய கையில போய் அவர் கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஃபஅஸ்பஹு, காலை அடைந்த பொழுது யதஹத்ததூன, மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டாங்க. தசுத்தகல் லைலா அலா கனியின், ஒரு பணக்காரர் வசதி வாய்ப்பு உள்ளவரிடம் தர்மம் செய்யப்பட்டது என்று பேசிக்கொண்டாங்க. அப்பையும் அவர் அதை கேள்விப்பட்டுட்டு அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா அல்லாஹும்ம லக்கல் ஹம்து ரப்பே, உனக்கு எல்லா புகழும், நான் செய்த தர்மம் அலா சாரி, ஒரு திருடருக்கும், அவ் ஜானியா, ஒரு விபச்சாரிக்கும், அவ் கனியின், ஒரு பணக்காரருக்கும் செல்வந்தருக்கும் நான் தர்மம் செய்திருக்கிறேன் மூன்று நாள் என்று அவர் மூணாவது நாளும் மூன்று நாள் செய்த தர்மத்திற்கு அல்லாஹ் புகழுகிறார். ஃபஉதிய, அல்லாஹ் என்ன பண்ணா ஒரு மலக்கை அனுப்பி ஃபகீல லஹு, அவருக்கு சொல்லப்பட்டது, அவர் செய்த தர்மத்தினுடைய விளைவு என்ன ஆனது என்று அவருக்கு சொல்லப்பட்டது. அமா சத்தக் அமா சத் அமா சதகத்துக்க அலா சாரிகின், அருமையானவரே, நீங்க தர்மம் செஞ்சீங்க, நீங்க நீங்க செய்த தர்மம் முதல் முதல் நாளையில் ஒரு திருடனுக்கு செய்தீர்கள் அல்லவா, அந்த திருடனுக்கு அந்த தர்மத்தை செய்ததனால், அந்த பணமுடிப்பை அவருக்கு கொடுத்ததனால் அவர் திருடி கொண்டார். ஏன் திருடினாம? வசதி வாய்ப்பு இல்லாம தானே, காசு பணம் இல்லாம தானே, பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சா உணவு கொடுப்பதற்கு சூழ்நிலைகள் இல்லாததுனால தானே திருடி கொண்டிருக்கிறார். நீ கொடுத்த பணத்தின் காரணமாக ஃபஅன் சிர்கதிஹி, அவன் தன்னுடைய திருட்டு தொழிலையே விட்டு விட்டான். அவன் என்ன பண்ணிட்டான்? திருட்டு தொழிலையே விட்டு விட்டான். வ அம்ம ஸானியா, இரண்டாவது நாள் விபச்சாரிக்கு கொடுத்தீங்களே, ஐ யஸ்தஇஃப அன் ஜினாஹா, அவளும் என்ன தன்னுடைய வயிற்று பொழைப்புக்காண்டி தான் என்ன பண்றா, இந்த அந்த தொழிலை செய்கிறா. அவளுக்கு ஒரு தொகை, பெரிய தொகை கிடைத்தவுடன் அவருடைய வாழ்வாதாரத்தை ஓட்டிக் கொள்வதற்கு இது போதும் என்று முடிவெடுத்து இனிமேல் விபச்சாரம் செய்ய மாட்டேன்னு முடிவுக்கு வந்துட்டா அவ. நீ கொடுத்த தர்மத்தின் மூலமாக. வ அம்மல் கனி, ஒரு செல்வந்தருக்கு கொடுத்த மூணாவது நாள் கொடுத்தது, ஃபலஅல்லஹு யஅ்தமிரு ஃபயுன்ஃபிகு மிம்மா அஅதாஹுல்லாஹ். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே எப்பதான் வந்துச்சு? நீ கொடுத்த செல்வ நீ கொடுத்த அந்த சதகாவின் மூலமாக தான் அவருடைய எண்ணமே மாறிச்சு. நாமும் கொடுக்க வேண்டும், இதே போல அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து பிறருக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் உருவாகுவதற்கு நீ கொடுத்த அந்த பணமுடிப்பு தான் காரணம் என்று அவருக்கு சொல்லப்பட்டதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, யாருக்கு கொடுக்கிறோம் அப்படின்லாம் இல்லை, நாம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அது ஏதோ ஒரு வகையில் அது நன்மையாக மாறும். அவருக்கு கொடுத்துட்டோம் இந்த கவலை வேணாம். தேவை உடையவர்களுக்கு நாம் ஒரு ஆளுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அவர் அது அவருக்கு போய் சேர்ந்து விட்டாலே நம் நம்முடைய அது யாரு என்ன இந்த ஆய்வுலாம் நமக்கு தேவையில்லை. இந்த ஆய்வு என்ன தேவையில்லை, இவங்களுக்கு போய் கொடுக்கிறோமே அந்த ஆய்வு நமக்கு வேண்டாம். தேவை உடையவர்களை கண்டறிந்து நாம் கொடுக்க வேண்டும். கொடுப்பதன் மூலமாக அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதுதான். என்ன இவரு இவரு முறையற்றவருக்கு கொடுத்தோம் என்ற உள்ளத்தில் மறுப மறுபடியும் மறுபடியும் தர்மம் செய்கிறார். நம்முடைய தர்மம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்கிறார். இருந்தாலும் முறையற்றவர்களுக்கு போய் சேர்ந்தாலும் அவர் மூலமாக அந்த தீய குணங்கள் எல்லாம் அவர்களுக்கு மாறுகிறது அல்லவா? அல்லாஹ் எப்படி மாத்துறான்னு பாருங்க. இது முற்காலத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஒரு பாடமாக, ஒரு படிப்பினையாக என்ன பண்றாங்க, சொல்லித் தர்றாங்க. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி.